வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். இன்னைக்கு வராவிட்டால் என்னைக்குமே வேண்டாமா? தேமுதிகவை கைகழுவ தயாராகும் எடப்பாடி பழனிசாமியா? அரசியல் மாறும் என களம் என்ன? வாங்க வீடியோவை மூலமாக்கலாம். அதாவது தமிழக அரசியல் களத்தில் தேர்தல் நெருங்கும் வேளையில்தான் இந்த கூட்டணி கணக்குகளும் தொகுதி பங்கீடென அனைத்து அரசியல் கட்சிகளுமே பேச்சுவார்த்தையெல்லாம் மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் தற்பொழுது தேமுதிக எடுத்துள்ள இந்த நிலைப்பாடு என்பது அரசியல் நோக்கர்களிடையே ஒரு பெரும் விவாதத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுக கூட்டணியில் இணைவது குறித்து ஒருபுறம் பேச்சுவார்த்தையும் தீவிரமாக நடந்தாலும் கூட மறுபுறமோ திமுக தரப்பும் அவர்களை தங்கள் பக்கம் இழுக்க தூண்டில் போட்டு வருகிறதா. அதாவது தேமுதிகவிற்கு இரட்டை இலக்க தொகுதிகள் என்பது ஒரு ராஜ்யசபா இடத்தை கண்டிப்பாக ஒதுக்க எடப்பாடி பழனிசாமி முன்வந்த நிலையில்தான் பிரேமலதா விஜயகாந்த் இன்னும் ஒரு தெளிவான முடிவையே அறிவிக்காமல் இழுத்தபடி அக்கட்சியின் அடிமட்ட தொண்டர்களிடையே ஒரு பெரும் சலசலப்பெல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதா. வரலாற்றில் திரும்பி பார்த்தால் தேமுதிக எடுத்த பல கோடி அந்த தருணத்தில் அவர்களுக்கு சாதகமாக தெரிந்தாலும் நீண்டகால அடிப்படையில் ஒரு பெரும் பின்னடைவை மட்டுமே சந்தித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அதிமுக கூட்டணி அமைத்து இருபத்தொன்பது இடங்களை பிடித்த எதிர்க்கட்சி தலைவராக விஜயகாந்த் அவர்கள் அமர்ந்து அக்கட்சியின் உச்சக்கட்ட வளர்ச்சியாக கருதப்பட்டார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினாறில் திமுக அளித்த பலமான வாய்ப்புகளை புறக்கணித்துவிட்டு கிங்ஸ் அல்லது கிங் மேக்கர் என்ற ஒரு மிக நம்பிக்கையான மக்கள் நலக் கூட்டணியை தேர்ந்தெடுத்து அக்கட்சியை பூஜ்ஜியத்திற்கு கொண்டு சென்றது. அதாவது ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்ட அந்த வீழ்ச்சியிலிருந்து இன்று வரை தேமுதிக மீள முடியாமல் தவித்து ஒரு கண்டிப்பாக ஒரு கசப்பான அம்சங்கள்லாம் கொண்டிருக்கிறதா. தற்பொழுது நடைபெறும் இந்த பேச்சுவார்த்தையில் தேமுதிக முன்வைக்கும் அளவுக்கு அதிகமான நிபந்தனைகள் மற்றும் கோரிக்கைகள் என்பது அதிமுக தலைமைக்கு ஒரு கடும் அதிர்ச்சியை அளித்திருக்கிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஒரு கௌரவமான இடங்களை ஒதுக்க முன்வந்தும் தேமுதிகவின் பிடிவாதம் குறையாததால் வந்தால் வரட்டும் போனால் போகட்டும் என்ற ஒரு முடிவுக்கும் ஒரு அதிரடியான மனநிலைக்கு எடப்பாடி வந்துவிட்டாராம். ஒரு மிகப்பெரிய கட்சியாக அதிமுக ஒரு குறிப்பிட்ட கட்சியின் அதாவது நிபந்தனைகளுக்கு அடிபணிய தயாராக இல்லை என்பதை அவரது சமீபத்தில் அணுகுமுறை காட்டுகிறதாம். இந்த அதாவது இந்த நிலைப்பாடுதான் தேமுதிக ஒரு தர்மசனங்கள் சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதிமுக ஒருவேளை தேமுதிகவை கைகழுவிட்ட பட்சத்தில் அவர்கள் திமுகவை நோக்கி செல்வதை தவிர தமிழகத்தில் வேறு வழி இல்லை என்றுதான் காணப்படும். ஆனால் திமுக ஏற்கனவே தனது கூட்டணி கட்சிகளுடன் ஒரு வலுவான பிணைப்பில் இருப்பதால் அங்கு கூடுதல் இடங்களை கேட்டு பேரம் பேசும் வலிமை என்பது தேமுதிகவுக்கு இழந்திருக்கும். திமுகவை ஒதுக்கும் சொற்ப இடங்களை ஏற்றுக்கொண்டு சரணடைய வேண்டிய கட்டாயம் கண்டிப்பாக தேமுதிகவுக்கு ஏற்படும். சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்க தவறுவதும் அரசியல் சந்தையில் ஒரு கட்சியின் மதிப்பை குறைப்பதோடு மட்டுமல்லாமல் மற்ற கட்சியினோடு பேரம் வலிமையும் முற்றிலும் சிதைந்துவிடும் என்பதுதான் இந்த காட்சியாக பார்க்கப்படுகிறது. அதாவது தேமுதிக வரை தேமுதிகவை பெற்ற பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்று வரை யாருடன் என்பதை கூட்டணி அறிவிக்கப்படாத சூழல்தான் கண்டிப்பாக அக்கட்சிக்கு ஏற்படும் ஒரு பேரிழப்பாக பார்க்கப்படும் என்றும் எடப்பாடி தெரிவித்திருக்கிறார். அதாவது எடப்பாடி கொடுக்கப்பட்ட காலக்கெடெல்லாம் கண்டிப்பாக முடிவடையும் நேரத்தில்தான் பிரேமலதா விஜயகாந்தின் அடுத்த கட்ட நகர்வு கண்டிப்பாக என்னவாக இருக்கும் என்றும் கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.